Hi friends, welcome back to Priya's Puppy Kitten channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா அண்ணனோட பல்க்குக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அங்கே வந்து அன்றைக்கே காட்டியிருந்தேன் உங்களுக்கு காக்கா குருவிகள் எல்லாம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்பாவை பார்க்குறதுக்கு வருவாங்க அப்படின்னு. இன்றைக்கும் அப்பா இங்கே வந்திருக்காங்க. அதனால இங்கே பாருங்கள், இவங்க எல்லோரும் வந்து ஆஜராகிட்டாங்க. அப்பா வந்து நிறைய ஸ்நாக்ஸ் போட்டுவிட்டுட்டு போயிருக்காங்க. அதனால் அதை ரொம்ப உற்சாகமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. பூனைகள் நாய்கள் எல்லாமே வந்து அம்மா கூட பின்னாடி இருக்குது. அதனால் இங்கே ஒரே ஜாலி. இந்த காக்காவுக்கும் குருவிக்கும் சண்டையே வராது. அப்பா இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ ம் பார்த்தீங்களா, அப்பா வந்து இன்னும் கொஞ்சம் அதுக்கு ஸ்நாக்ஸ் போட்டுட்டு போகிறாங்க. இந்த பூனை தான் இவங்க ரெண்டு பேருக்கும் எதிரி. மற்றபடி வந்து இது காக்கா வந்து அந்த குருவியெல்லாம் எந்த டிஸ்டர்பும் பண்ணாது. குருவி அது பாட்டில் சாப்பிட்டுட்டு போகும், இதுவும் காக்கா அது பாட்டில் சாப்பிட்டுட்டு போகும். எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க.